19/9/2025 Tiruppur Thennamalai market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தினந்தோறும் அனைத்து வகையான காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க இன்றைய பச்சை மிளகாய் விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக பெருவெட்டு மிளகாய் பார்த்தீங்கன்னா 850 ரூபாய்க்கும், பொடி மிளகாய் பார்த்தீங்கன்னா 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காயிலே கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் 3 டைப் வருதுங்க. செடி முருங்கை ஒரு கிலோ 55 to 72 வரைக்கும், மரத்துக்காய் 45 to 50 வரைக்கும், கரும்பு முருங்கை 65 to 72 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய்ங்க 20 to 20 kilo கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பந்தல் காயாக இருந்தால் 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி குட்டை ரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காயாக இருந்தால் அதிகபட்ச விலையாக 500க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா 15 to 20 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் 200 to 250 ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 150 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 100 to 150 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட தக்காளி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இன்றைக்கி 200 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 200 ரூபாய்னா தெளிவான பந்தல் தக்காளி விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாகு தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 180க்கும், மதன் தக்காளி 150க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து தக்காளி விலை பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா 130 to 150 விற்பனையாச்சுங்க. இன்று சற்று விலை உயரும்னு சொல்லாங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுள்ள கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 7 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா 5 to 8 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 2 கேட்டு 10 ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக லோக்கல் ஊட்டி வெளியிலேருந்து வருதுங்க. 30 to 60 ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 40 டு 50 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 டு 150 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 டு 60 ரூபா வரைக்கும், சில்லறை விற்பனையில் 80 ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. மாம்பழம் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரு கிலோ 60 டு 80 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொஞ்சம் காய் மோசமாக இருந்தால் 500 விற்பனை ஆகிருக்குதுங்க. ரொம்ப கட்டக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு வெண்டைக்காய் விற்பனை ஆச்சுங்க. 400 டு 600 சொல்லுவாங்க. கொத்தாவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி கொத்தாவரங்காய் வந்து 5 5.5 கொத்தாவரங்காய் சொல்லுவாங்க இன்றைக்கி. செகண்ட் குவாலிட்டி கொஞ்சம் காய் இருந்தால் 400 450க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் 200 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொருள் தட்டை 15 கிலோ கொண்ட பை 300 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 டு 70 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 40 டு 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 70 டு 80 ரூபா வரைக்கும். செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலும் பார்த்தீங்கன்னா 30 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் price இல் 60 டு 70 ரூபா வரைக்கும். செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் 30 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் இருந்தால் அதிகபட்ச விலையாக 700 ரூபாயிலேருந்து 950 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. அந்த பதிவு நம்ம வந்து வீடியோ எண்டில் வந்து வீடியோ ஏலம் போனால் லைவ் அப்டேட் கொடுத்துக்கிறேங்க. பார்க்கணும்னு நினைக்கிறோம் பாருங்கள். சில பேர் கேட்டிருந்தீங்க, லைவ் அப்டேட் கொடுத்துக்கிறேன் பாருங்கள். பை 300 ரூபாய்க்கு விற்றுருக்குது, 500 ரூபாய்க்கு விற்றுருக்குது, 700 ரூபாய்க்கு விற்றுருக்குது, 950 ரூபாய்க்கு விற்றுருக்குது, 850 விற்றுருக்குது. உங்களுக்கு எந்தெந்த காய் எந்தெந்த மாதிரி போயிருக்கு உங்களுக்கு பார்த்தா தான் ஐடியா கிடைக்குங்க. காட்டுக்குள்ளே 25 டு 35 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 15 டு 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையை 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 டு 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை 550 600 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 டு 300 ரூபா வரைக்கும், 24 பூ பார்த்தீங்கன்னா 300 டு 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் 15 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 20 டு 25 ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவடு தேங்காய் பார்த்தீங்கன்னா 34 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா tiruppurmarketடுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க 40 கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா 300 to 350 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 ரூபாயிலேருந்து 700 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன வெங்காயம் tiruppurmarketடில் ஏலம் போனால் லைவ் அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. பார்க்க நினைக்கிறோம், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி வச்சுருக்கிறேங்க. திருப்பூர் தாரா பைபாஸ் ரோட்டில் ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரின்னு விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து நாட்டுக்கும் நமக்கு கிடைக்குதுங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
850 ரூபாய்ங்க, 860 ரூபாய்ங்க, 900 ரூபாய்ங்க, 900 ரூபாய்க்கு கேள்வி, 910 ரூபா, 920 ரூபா, 930 ரூபா, 940 ரூபா, 950 ரூபா, 950 ரூபா, 950 ரூபாய்ங்க. 200, 250 ரூபா, 250 ரூபா, 250 ரூபா, 250 ரூபா, ஜே ஜே. 500 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, ஜே ஜே. செலவுக்குறோம், கேட்குறோம், கேளுங்க. பாருங்க, அருமையான காய், அருமையான காய், அருமையான காய், நல்லா இறைக்குது. செலவுக்குறோம், கேட்குறோம், கேட்கலாம்.
ஒரே விலை, ஒரே விலை, ஒரே விலை, 750 ரூபா.
ஒரே விலை. 750 ரூபா, 800 ரூபா, 8 10, 8 10, 8 20, 8 30, 8 50, 8 60, 8 70, 8 70, 8 70, 8 70, 870.
10, 30, 60,
ஆறு கஞ்சி வச்சுக்கங்க.
எத்தனை இருக்கு?
சொல்லுமா நீங்க? ஆமானு.
ஓகே ஓகே, முடிஞ்ச முடிஞ்சுதான்.
சொல்ல வேண்டியதானே?
நீயா கிழிச்சு.
இல்ல, நேற்றுக்கு வந்துச்சுதா காய்.
சரி, 700 ரூபா போடியா.
700 ரூபா ஓடியா. 7 10, 20, 50, ரெண்டு கேள்வி.
20, 60,
60 ரூபா, 60 ரூபா ரெண்டு கேள்வி. 70 ரூபா, 80 ரூபா,
80 ரூபா.
8 ரூபா.
800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, ஜே ஜே.
ஆளுக்கு ரெண்டு கொடு. 1000.
ஏப்பா காய் நல்லா இருக்குது, நாட்டுக்காய், நாட்டுக்காய் காய் கலர் இருக்குது.
ஒன்றுக்கு ஒன்று வெட்டிங்க.
கேட்குறோம், கேட்கல, கேளுங்க பார்க்கலாம்.
அளவு 30 கிலோ ஒரு 32 கிலோ தாத்து சொல்லிட்டே இருப்பாங்க.
8 வருங்க.
யாரு கேட்டது?
600 ரூபா சொல்லு.
எவ்வளோங்க?
600.
600 நீங்க சொல்றீங்களா? 400 ரூபா வச்சு கொடுங்க.
நான் கேட்குறேன்.
நீங்க கேட்குறீங்களா?
அப்போ கேட்க 700 ரூபா.
650ங்க. 720ங்க.
50.
750ங்க. 760ங்க. 770ங்க.
800.
800 ரெண்டு கேள்விங்க.
10.
8 10, 8 50, 8 50, 850 ரூபா துறை.
50. எத்தனை ரூபாய்?
ஏழு வைங்க.
யாருக்கு எப்படி போடுறது?
எனக்கு நான் மூணு.
பார்த்து கேளு. காலையில் வேற வெங்காயம் கேட்குறது கேளுங்க. காலையில் வேற வெங்காயம் காய் நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. யாருக்கே வேணா கேளுங்க. இப்போ கம்மியாக போச்சு.
300 ரூபா போடு.
300 ரூபாய் கேள்வி, 400 ரூபாய் கேள்வி, 450 கேள்வி, 500 கேள்வி. மேலே இருக்கா செலவு இருக்குதா? மேலே இருக்கா செலவு இருக்குதா? மேலே இருக்கா செலவு இருக்குதா? 500 ரூபா பெரும்பாலும்.